தாவேக்காவுடைய கரூர் சம்பவம் இது வந்து எல்லா மக்களுக்குமே மனப்பாடமா பதிஞ்சிடுச்சு அவங்க மனசுல. ஏன்னா அந்த கரூருக்கு வந்து அவங்க இத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தாழ்த்தி வந்து போன இந்த இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து இப்போ ரீசெண்டாக வந்து மாமல்லபுரத்துல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஆறுதல் வழங்குனாங்க பார்த்தீங்களா. இது வரைக்கும் பொதுமக்கள் எல்லாருக்குமே மனப்பாடமா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து இதை பத்தின டாக்ஸ் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த தவெக ரசிகர்கள் இருக்காங்களே, தொண்டர்கள்னு நான் நிச்சயமா அவங்கள சொல்ல மாட்டேன், அவங்கள ரசிகர்கள் தான். அதாவது விஜய் ஒரு உச்ச நடிகர், அதான் உச்சத்தை விட்டு வந்திருக்காருன்ற மாதிரி அவரும் சொல்றாரு. ஒரு உச்ச நடிகருக்கு வந்து ரசிகர்கள் பட்டாளம் அவரை பார்க்க மட்டும்தான் வருதே ஒழிய அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் அறிவுக்கோ அவர் சொல்ற கருத்துக்களை உள்வாங்கிறதுக்கோ வர கூட்டம் வந்து அவங்க கிடையாது. இன்னொன்னு, தாவேக்காக்கு என்ன அரசியல் அறிவு இருக்கு அப்படின்றதே வந்து தெரியல. நான் வந்து எந்த கட்சியும் சார்ந்தவல்ல, ஒரு கட்சி சார்ந்த சேனலை வேலை செஞ்சாலுமே ஏன்னா எந்த கட்சியிலுமே இல்லை. கண் கூட நம்ம பார்க்குறோம், பொதுமக்களாவே கண் கூட நம்ம பார்க்குறோம் எந்தெந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்னெல்லாம் பண்றாங்க, மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு, என்ன மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றோம், பர்சனலா நம்மளும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றோம், நம்மளை சுத்தி இருக்கவங்க ஃபேஸ் பண்றாங்க, அதுக்கு கவர்மெண்ட் மூலயமா என்ன மாதிரியான சலுகைகளோ ரிசல்ட்டோ கிடைக்குதுன்றதை பார்க்கணும்ல. அதனுடைய அடிப்படையில மனிதாபிமானத்தின் அடிப்படையில தான் இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா கரூர்ல உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களை வந்து மகாபலிபுரத்துக்கு வர வச்சு ரூம் போட்டு இவர் வந்து ஆறுதல் வந்து தெரிவிக்கிறாரு, தன்னுடைய வருத்தத்தை தெரிவிக்கிறாரு அப்படின்றது வந்து எப்படி அது சரியா இருக்கும் அப்படின்றதே தெரியல. இது எப்படி தெரியுமா இருக்கு, ரிவர்ஸ் ப்ராசஸா இருக்கு. அதாவது விஜய் அவங்களுடைய குடும்பத்திலேயோ இல்லாட்டி அவங்க சைட்ல வந்து யாரோ இறந்திருக்க மாதிரியோ மக்கள் ஐயோ எங்களால தான் அவங்க குடும்பத்துல இறந்திருக்காங்க, நாங்க உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லணும், எங்களுடைய வருத்தத்தை தெரிவிக்கணும், நாங்க எல்லாருமே கிளம்பி வரோம், அதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரில இது இருக்கு. ரிவர்ஸ் ப்ராசஸா இருக்கு. அதாவது அரசியல் பண்ணணும்னு சொல்லி தானே வந்திருக்கீங்க, அதை கொஞ்சம் சரியா பண்ணலாமே அப்படின்றது தான். என்னன்னா நீங்க எத்தனை மணிக்கு வரது, அதாவது ஒரு பன்னெண்டு மணிக்கு ஏதோ வரேன்னு சொன்னதை நீங்க வந்து கார் நேரம் தாழ்த்தி வந்திருக்கீங்க, அது ஒரு அரசியல். ஏன்னா மக்கள் கூட்டம் வந்து சேரணும் அப்படின்ட்டு. நீங்க பஸ்ஸுக்குள்ள உட்காந்து லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணீங்கல்ல, அது ஒரு அரசியல். ஏன்னா லைட் ஆன் ஆகும்போது எல்லாம் கத்துறாங்க, ஆஃப் பண்ணும்போது அமைதியாயிடுறாங்க, அது கத்துறதை நீங்க என்ஜாய் பண்றீங்கல்ல, அது உங்களுக்கு தெரியுது இல்ல. அங்க இறக்குறாங்க மக்கள் அப்படின்ட்டு சொல்லும் போது கண்டுக்காம நீங்க வந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு போனீங்கல்ல, அங்க நீங்க அரசியல் ஒண்ணும் இல்ல. நான் வந்து பொது மனுஷியா உட்காந்து பார்த்தே எனக்கு தோணுதுங்க, பேசாம அவர் வந்து ஊருக்கு போகாம கரூர்லயே இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு எனக்கு தோணுது. உங்களாலதான் அது நடக்குது, உங்களுக்கே அதை தோணலை அப்படின்றது இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், நான் கட்சி சார்ந்து பேசல, ஒரு சக மனுஷியா வந்து நான் பேசிட்டு இருக்கேன். ஒரு சனிக்கிழமை வந்து நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன வேலைக்காக வந்து வெளியூர் போயிருந்தோம். அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம்னு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில அந்த வேலை அதோட டிஸ்கஷன்ல வந்து உட்காரலாம் அப்படின்னு உட்காரும் பொழுது இந்த news பாக்குறோம், கரூர்ல வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு. சரி, ஒரு உயிர், ரெண்டு உயிர், மூணு உயிர், நாலு அப்படியே கவுண்ட் போது குழந்தைங்கள்லாம் சொன்னோடனே எங்களால தாங்க முடியல.
நாங்கள் ஆளாளுக்கு மனசு இப்போவே ஒரு மாதிரி ஆகுது. அது பேசும்போது ஆளாளுக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எங்களுக்கு ஒரு மாதிரி அழுகையாக வந்துருச்சு. அதை டிவியில் பார்க்குற எங்களுக்கே அவ்வளோ வேதனையாக இருக்கும்போது யாரால் அது நடக்குதோ அவர் சென்னைக்கு கிளம்பாம கரூர்லேயே இருந்து, சரி ஒரு பெரிய நடிகர், நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு போக முடியாது, திரும்பவும் க்ரௌடு வரலாம். ஏன்னா உயிரிழந்தவங்களுடைய குடும்பங்களுக்கு அது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு ஸ்டில் உங்களுடைய ரசிகர்கள் தான், அதனால உங்களை பார்க்க வரலாம் அப்படின்ட்டாங்க போல. பட் நீங்கள் ரூம்லேயே இருந்திருக்கலாம். இப்போ நீங்கள் ரூமில் கூப்பிட்டு வந்து எல்லாரையும் பார்க்குறீங்களா, அந்த மாதிரி அங்கேயே நீங்கள் ரூம் போட்டு இருந்திருக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்கலாம், அப்போ நீங்கள் வந்து ஒரு வீடியோ விட்டுருக்கலாம், நான் இங்கே தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அந்த அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லை அப்படின்றது தான் வந்து எல்லாருடைய ஒரு கருத்தா இருக்கும். இப்படிப்பட்ட தலைவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர்கள் நிச்சயமா தொண்டர்களே ஆக மாட்டாங்க. அவங்க வந்து ரசிகர்கள். ஏன் தவெக ரசிகர்களை தற்குறிகள்னு சொல்றாங்கன்னா இதனால தான் வந்து சொல்றாங்க. அடுத்ததா உயிரிழந்தவங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணது ஓகே, நல்ல விஷயம். அதை வந்து கொஞ்சம் உடனடியாக கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இன்னும் கொஞ்சம் ஆறுதல் இருந்திருக்கும். அந்த பணம் அப்படின்றது வந்து உயிரை விட பணம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு சும்மா தைரியம், ஐயோ வீட்டில் இருக்க சம்பாதிக்கிற ஆள் இறந்துட்டாங்கன்னா குடும்பத்தை யார் பாப்பா, குழந்தைய யார் பாப்பான்னும் போது ஒரு சின்ன தைரியம், அந்த ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற அந்த டைம்ல வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கறதுக்கு தான் அதை அனௌன்ஸ் பண்றாங்க. அதை உடனே கொடுத்துட்டோம்னா ஒரு கொஞ்சமாவது அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும். வார்த்தைகள்ல என்னதான் சொன்னாலும் ஆறுதல்லாம் கிடைக்காது, செயல் மூலமா தான் அதை வந்து பண்ண முடியும். ஆனா நீங்க அந்த டுவெண்ட்டி லேக்ஸை வந்து ஒரு துடுப்பு சீட்டா வச்சுட்டு நீங்க உங்களுடைய ஆட்கள் அனுப்பும்போது விஜய்க்கு டிவிகேக்கு வந்து சாதகமா அவங்கள பேச வைக்கிறதும் சரி, இவங்களுக்கு எதிராக வந்து கேஸ் போடணும் அப்படின்ட்டு வந்து சில பேரை கூட்டிட்டு போயிட்டு பொய்யா ஏமாத்தி சைன்லாம் வாங்கியிருந்தாங்களே, அதுல ரெண்டு பேர் வந்து வெளியே வந்து இல்லைங்க எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு தெரியாம ஏதோ சொல்லி சைன் போட சொன்னாங்க, நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு பணம் போய் சேரலை அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. அப்போ பணத்தை வந்து வச்சு நீங்க மக்கள் கூட வந்து விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதெல்லாம் வந்து என்ன காட்டு, இதை விட அல்டிமேட் தான் வந்து மகாபலிபுரம்ல நடந்த அந்த சீனு. இது எல்லாமே வந்து என்ன காட்டுது அப்படின்னா தாவேக்காவுடைய தலைவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் அறிவு இவ்வளவுதான் அப்படின்றத தான் காட்டுது. நீங்க நடிப்புல மிகப்பெரிய ஆள், மிகப்பெரிய ஜாம்பவான். உங்களுடைய அந்த அப்போ நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருந்த அந்த மரியாதையை வந்து நீங்க அரசியல் தலைவரா ஆகும் பொழுது அது அப்படியே டவுன்ஃபால் ஆயிடுச்சு அப்படின்றது தான் சொல்லணும். அதுலயும் உங்களுடைய செயல்பாடுகள் ஒன்று நீங்க பண்றீங்களா, அது உங்களை காலி பண்ணிட்டு இருக்கு, டிவிகேவே வந்து காலி பண்ணிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். மேபி இன் ஃபியூச்சர்ல நீங்க நினைச்ச மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி எந்த அளவுக்கு நடக்கும்ன்றது தெரியல. பெரிய கட்சி ஆனாலுமே உங்களுடைய இந்த பேசிக் அடிப்படை இருக்குல்ல, நிச்சயமா தமிழ்நாட்டு மக்கள் யாருமே மறக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டத்துக்கு தயவு செஞ்சு முதல்ல அவங்களுக்கு கிளாஸ் எடுங்க, அவங்களுக்கு அறிவுரை எடுங்க, அவங்களுக்கு கூட்டத்தை போட்டு மீட்டிங்கை போட்டு எப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க பப்ளிக்கா வந்து அரசியல் பண்ணா அது வந்து சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அரசியல் சினிமா கிடையாது. சினிமால நீங்க நடிக்கலாம், அரசியலை நீங்க நடிச்சீங்கன்னா மக்கள் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. விஜய் சினிமால நடிக்கிறாருன்னா மக்கள் கைத்தட்டுவாங்க, அரசியல்ல நடிக்கிறாருன்னும் போது மக்கள் நிச்சயமா கை கழுவிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அரசியல்ல விஜயிடம், தவெக தலைவரிடம் உண்மைத்தன்மை இல்லை அப்படின்றது தான் முக்கியம்.
அதை தாண்டி அவருடைய ரசிகர்கள் ஒஸ்ட் பிஹேவியரை தான் வந்து எங்க வேணாலும் பார்க்க முடியுது. சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், இப்போ எல்லாத்துக்கும் அஜித் விஜய் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. நேத்து கூட ஒரு வீடியோ வந்து வந்துச்சு, அஜித் வந்து ஏதோ கோயில்ல போறார், மக்கள் தலை தலைன்னு கத்துற. ஃபர்ஸ்ட் அஜித்தை பார்த்து அவங்க எல்லாருமே கத்தணுன்னே ஸ்மைல் பண்ணாரு. அடுத்த தலை தலைன்னு கட்டினோடனே அப்படின்றாரு அவரு, எல்லாருமே சைலண்ட் ஆயிட்டாங்க. இதுதான் ரசிகர்கள் தன்னுடைய தலைவனுக்கோ யாரை வந்து ஹீரோவா பாக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் அப்படின்னு பார்த்தா அவங்க ரசிகர்கள், விஜயுடைய ரசிகர்கள் விஜய்க்கு ரெஸ்பெக்டும் கொடுக்கறது இல்ல அப்படின்னு தான் எடுத்துக்கணும், அவருடைய வார்த்தைகளை கேட்கறது இல்ல. அண்டு டிவிகேவும் வந்து ஒரு ப்ராப்பரான அரசியலை வந்து பண்றது இல்ல, அவங்களுக்கான அந்த அடிப்படை அரசியல் அறிவு கூட இல்லை அப்படின்றது இந்த கரூர் விஷயத்திலே ப்ரூவ் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும்.